ஜூலை 1 ஆகஸ்ட் 16 வரை மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு 5% முதல் 55% வரை தள்ளுபடி. இப்போதே முந்துங்கள்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 80% ஆஃப் the parents வந்து குழந்தைங்களை மிஸ்கைட் தான் பண்றாங்க. ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும் நிறைய பணம் தேவைன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக அது வந்து செகண்டரி தான். 10 கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அதுல 2-3 கம்பெனிஸ் தான் பெருசா சக்சஸ் வரும், மீதி 9 கூட செத்து போயிடும். அந்த லாஸை ஈடுகட்டுற அளவுக்கு அந்த ஒரு கம்பெனி வந்து அவங்களுக்கு இன்கம் கொடுத்துரும். அப்ப அவங்க அந்த கேமை கரெக்டா விளையாடுறாங்க. இந்தியாவிலேயே அதிகமான டிபிஐஸ் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான்.
Welcome to Imperfect Show podcast. Kissflow நிறுவனத்தின் CEO, கனவு தமிழ்நாடு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் சம்பந்தம் சார் கூட தான் பேச போறோம். வாங்க. வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு டிகேட்டுக்கு முன்னாடி முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவங்க வந்து கனவு காணுங்கள் இளைஞர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதற்கு பிறகு கனவு காணுங்கள் கனவு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட தான் நிறைய கேட்குறாங்க இளைஞர்கள். முக்கியமாக Vikatan ல கூட ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல் தான் கனவு சீரியஸ் தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருந்தீங்க சார்.
150 வாரம் ஆயிடுச்சு.
150 வாரம்.
150 வாரம்.
ஆமாம். சின்ன வயசுல நீங்க கண்ட கனவு என்ன சார்?
ஆக்சுவலாக எனக்கு சின்ன வயசுல வந்து ப்ரோக்ராமிங் தான் ரொம்ப பிடிக்கும். நான் கம்ப்யூட்டர் தான் படித்தேன், மீனிங் சொந்தமாக படித்தேன், காலேஜ்லாம் போகல.
+1 +2 கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்பா?
இல்லை, பயாலஜி எடுத்தேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து இனிஷியலாக ஸ்கூலில் வந்து அது வந்து ஒரு தனியாக ஒரு ரூமில் போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க அந்த மிஷின் எல்லாம். அதுவே ஒரு பயமாக இருக்கும். ஓகே, அந்த ரூம்குள்ளே போ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போகல. பயாலஜி எடுத்து படித்தேன். ஏன்னா அப்போ வந்து அந்த புதுசாக கண்டா பயப்படுற ஒரு எதுவுமே ஒரு புதுசான ஒரு விஷயம்னா அதை வந்து ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மை கம்மியாக இருக்கும். ஜென்ரலாக ஒரு பயம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் விட்டுட்டேன். ஆக்சுவலாக ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் நான் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆக்சிடென்டலாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க ஆரம்பித்தேன். ப்ரோக்ராமிங் படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம்
அது என்ன சார் ஆக்சிடென்ட்? என்ன பயாலஜியில தவளையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு அங்க மாறுறதுங்கிறது
அது ஆக்சிடென்ட் என்னன்னா 12th தான் நான் லாஸ்ட் படித்தேன், காலேஜுக்கே போகல ஆக்சுவலாக. ஸோ லாஸ்ட்டு ஃபார்மல் எஜுகேஷன், அதாவது ஒரு நிறுவனத்துக்கு போய் படித்தது அப்படின்னா, ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு போய் படித்தது அப்படின்னா 12th தான் படிச்சேன் ஸ்கூல். அதுக்கப்புறம் வந்து காமர்ஸ் படித்தேன், அப்புறம் ஒரு பிஜி டிப்ளமா படித்தேன். எல்லாமே கரஸ்பாண்டன்ஸில் தான் படித்தேன். பட் காலேஜுக்கு போகல. அது ஒரு 3 இயர்ஸ் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன். எங்கள் அப்பாவோட பிஸ்னஸ், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இருந்துச்சு. அது பண்ணிட்டு இருக்கும்போது ஈவினிங்கில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ வந்து என்ன பண்ணோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து ஒரு இது டைப்ரைட்டிங் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த டைம்லலாம் வந்து டைப்ரைட்டிங்கில் தான் வந்து சின்ன பசங்கள்லாம் ஒன்றா சேர்ற இடமா இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லோயர் ஹையர்
லோயர் ஹையர்
ஐயர்
அப்படின்னு இருக்கும். அது இல்லாமல் அப்போ ஜென்ரலாக வந்து ஆம்பளை பசங்க ஸ்கூல் தனியாக இருக்கும், பொம்பளை பசங்க ஸ்கூல் தனியாக இருக்கும் இல்லையா? ஸோ டைப்ரைட்டிங்கில் மாத்திரம்தான் ரெண்டு பேருமே மீட் பண்ணுற ஒரே இடம் இருக்கும். இப்போதான் காஃபி டேன்றாங்க, அதுன்றாங்க. அப்போலாம் டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் தான் அப்பத்திய காஃபி.
சினிமாக்களை பார்த்தாலும் அங்கே தான் இருக்கும்.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன்ல தான் எல்லாரும் போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் பெருசா படிக்கணுன்ற ஒரு மோட்டிவேஷன்ல போகல. பட் அந்த ஓனர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, he had a ஒரு கம்ப்யூட்டர் வாங்கினார். கடலூர்லேயே ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டர்னு கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அதாவது ஃபர்ஸ்ட்டு வீட்டுங்களில் யாராவது ஒருத்தவங்க வாங்கியிருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் ப்ரொஃபஷனலாக ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சது மேபி அவரை தான் ஃபர்ஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். 100% தெரியல. அவரும் அதை அவர் வந்து சொன்னார், தம்பி எல்லாரும் கம்ப்யூட்டரும் படிங்க அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, சரி நம்ம 1 மணி நேரம் படிக்கிறதோட கம்ப்யூட்டர் படிச்சா 2 மணி நேரம் அங்கேயே உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ போனாங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போனாங்க. நானும் அப்படியே அவங்களோட ஒரு ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ அப்படிதான் ஆக்சிடென்டலாக ப்ரோக்ராமிங் பக்கம் போனேன். ஸோ ப்ரோக்ராமிங் போனேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. மற்றதெல்லாம் மறந்தே போச்சு ஆக்சுவலாக.
அது எப்படி சார் ஃபியூச்சர் நீங்க கண்டுபிடிச்சீங்க? அதை இந்த கிரேவிங்ல கண்டுபிடிச்சீங்களா? என்ன நடந்தது?
அது பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ப்ரோக்ராமிங் இருந்துச்சு, பேசிக்னு ஒரு லாங்குவேஜ் இருந்துச்சு. அந்த பேசிக் படிக்கும்போது ஒன்றும் புரியல ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. அது என்ன இப்படி இருக்கு, இது ஏதோ ஃபார் லூப்புன்றான், ஒயர் லூப்புன்றான், என்ன இதெல்லாம் எழுதி என்னத்த பண்ணுறது, எதுக்குடா இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து டிபேஸ்ன்னு ரெண்டாவது ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் பண்ணாங்க. அப்போ தான் வந்து என்ன புரிஞ்சிச்சுன்னா டேட்டாவை ஸ்டோர் பண்ணுறது, ரிட்ரீவ் பண்ணுறது, ப்ராசஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் அதில் இருந்துச்சு. அப்போ புரிஞ்சிச்சு, ஓகே இதை வச்சுட்டு டேட்டாவை ஸ்டோர் பண்ணி ப்ராசஸ் பண்ண முடியும்னா பிஸ்னஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன் இல்லைங்களா. அப்போ என்னால் மாத்திரம் அதை ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா நான் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது I was 17 years old. So அப்போ ரொம்ப சின்ன வயசு எனக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. எங்கள் அப்பாவோட, ஏன்னா 12th முடிக்கும் போது எல்லாருக்குமே 17 வயசு தான் இருக்கும். 12th முடிச்சு நான் எங்கள் அப்பாவோட பிஸ்னஸ் பார்க்க ஆரம்பிச்சேன்னா 18 கம்ப்ளீட் ஆகலை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஜஸ்ட் 17, 17.5 அப்படி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் நவம்பர் வந்தால் மேல மாதம் உங்களுக்கு இது முடிஞ்சிடும் இல்லையா, ஸ்கூல் முடிஞ்சிடும். நவம்பர் மாதத்துலேருந்து நான் நவம்பர் பார்ன் ஆக்சுவலாக. ஸோ நவம்பர் போனால் 18 இருக்கும். ஸோ 17.5 அப்படி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க.
இப்போ 12th முடிச்சா வீட்டில் சொல்லலைங்களா போய் காலேஜ் படிக்கணும்?
இல்லை இல்லை, நான் அவங்க தான் சொன்னாங்க. அதனால தான் நான் என்னோட சாய்ஸ் இல்லை இது. எங்கள் வீட்டில் தான் அப்பா வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி வந்து காலேஜில் எங்கள் வீட்டில் கொஞ்சம் நிறைய பிஸ்னஸ் போயிட்டு இருந்துச்சு. அப்போ காலேஜ் போனால் அதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்துச்சு.
ஓ, அதனால
அதனால சரி இது பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. சரி நானும் சரி ஓகே காலேஜ் படிக்க தேவையில்ல, காலேஜ்ல கட்டடிச்சிடலாம், எதுக்கு திருப்பி போய் படிக்கணும் அப்படின்னு.
சார் பேசிக்கில் ஆரம்பிச்சு நோ கோடுங்கிற வரைக்கும் வந்திருக்கீங்க. இப்போ இது எப்படி சார் அடாப்ட் பண்ணிட்டீங்க?
ஆமா,
ஒரு சேஞ்ச் நீங்கள் எப்படி அடாப்ட் பண்ணிட்டீங்க?
எல்லாத்துக்குமே காரணம் வந்து பேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் ஜென்ரலாக அதை நம்ம சரியா புரிஞ்சுக்கிறது இல்லை. இப்போ நாம எப்படி யோசிக்கிறோம்னா, பேஷன் வந்து ஒரு ஹாபி மாதிரி சைடில் வச்சுக்கிறோம், வேலை பண்றது வந்து ஒரு மெயின் ட்ராக். அதாவது சம்பாதிக்கிறதுக்கு வேற ஏதோ ஒன்று பண்றோம், நம்ம பிடிச்சதை பண்றதை ஹாபி மாதிரி பண்றோம். ஏன்னா அதுல அவ்வளோவா பணம் வராது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் ஜெனரலாகவே இருக்கு. இப்போ குழந்தைங்களை நம்ம ஸ்கூல்ல கூட சேர்க்கும்போது கூட பேரண்ட்ஸ்லாம் எப்படி சேர்க்குறாங்கன்னா, மெயின் ட்ராக் ஒன்று வச்சுக்கோ, சைடில் வந்து பாட்டு படி, இதை பண்ணு, டான்ஸ் ஆடு, அதை பண்ணு, இதை பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஹாபியில் அதை விட்டுறாங்க. ஸோ ஜென்ரலாக நம்ம குழந்தைங்களை வந்து யாருமே ஆழமான பேஷன் எதில் இருக்கோ அதை விடுறதில்ல. இப்போ நீங்கள் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் மியூசிக் கற்றுக்குறாங்க. இளையராஜாவும் மியூசிக் கற்றுக்கிட்டாரு, ஏஆர் ரஹ்மானும் மியூசிக் கற்றுக்கிட்டாரு. ஆனால் அவங்க பேஷனையே அவங்க லைஃபாக மாற்றிக்கிட்டாங்க. அப்போ அவங்க பேஷனையே அவங்க லைஃபாக மாறும் பொழுது வேர்ல்ட் கிளாஸ் மியூசிஷியனாக மாறுறாங்க. இப்போ யார் யாருக்கெல்லாம் பேஷன் வந்து மெயின் ட்ராக்காக இருக்கோ, அதுதான் அவங்க லைஃப் அப்படின்ற மாதிரி இருக்கோ, அவங்க வந்து உலகத்துல அன்பீட்டபிள் லொக்கேஷனுக்கு போக முடியும்.
அதுக்கான என்விரான்மெண்ட் வந்து இந்தியாவில் இருக்கா சார்? இப்போ நீங்கள் யூரோப்போ இல்லை யூஎஸ்ஓ வெஸ்டர்ன் கண்ட்ரி எடுத்தீங்கன்னா அதுக்கான ஸ்பேஸ் இருக்குது.
அது ஏன் கண்டிப்பா இருக்கு. அப்படி இல்லைன்னா ஒரு இளையராஜா ஜெயிக்க முடியுமா, ஒரு ஏஆர் ரஹ்மான் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பாருங்க. யார் வெறும் இதுல மாத்திரம் இல்லை, ஈவன் மீடியால கூட நீங்க எடுத்துக்கலாம். சமஸ் அவரோட பேஷன் என்னன்னு பாருங்கன்னா எழுதுறது தான். வேர்ல்ட் கிளாஸ்ல இருக்காரு. அதே மாதிரி நீங்க சுஜாதா எடுத்துக்கோங்க, அவரும் வேர்ல்ட் கிளாஸ் இருக்காரு. மணிரத்னம் எடுத்துக்கோங்க. ஸோ ஒவ்வொரு துறையிலுமே அந்தந்த துறையில பேஷனேட்டா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வேர்ல்ட் கிளாஸ்ல இருப்பாங்க. அதே மாதிரி தான் ப்ரோக்ராமிங்கும். எனக்கு வந்து ப்ரோக்ராமிங் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து பேஷனாக இருந்துச்சு. அது வந்து நான் அதில் பணம் பண்ணுறதுக்கு உண்டான வழியாக என்னால் பார்க்கவே முடியல இனிஷியலாக. பின்னாடி அதுவே பணம் பண்ணுறதுக்கு ஒரு, அதாவது இளையராஜா ஃபர்ஸ்ட் மியூசிக் டைரக்டர், அதுக்கப்புறம் அது மூலியமா பணம் வருது, செகண்டு தான் பணம் வருது, மணி.
அதான் வேல்யூ, அது பை ப்ராடக்ட் தான் மணி.
ஸோ யார் யாரெல்லாம் அந்த ட்ராக்ல போகிறாங்களோ அவங்களாம் வந்து பயங்கரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆவாங்க. பட் என்ன ப்ராப்ளம்னா, நம்ம பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு இந்த பெர்ஸ்பெக்டிவாக கொடுக்கறது இல்லை. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு அவங்க இருக்கிற அறிவை வச்சுக்கிட்டு குழந்தைங்களோட அறிவை வச்சு அதை பார்க்கறது இல்லை. இவங்களுக்கு என்ன அறிவு இருக்கோ அதை வச்சுட்டு குழந்தைங்களோட ஃபியூச்சர் டிட்டர்மைன் பண்றாங்க.
பயப்படுறாங்க சார். ஏன்னா வேற ஏதோ படிச்சு வேலை கிடைக்காம போயிட்டா என்ன பண்றது, எதிர்காலத்துல இப்படி ஃபேஸ் பண்ண முடியாம போயிட்டா என்ன பண்றது.
பேரண்ட்ஸ்க்கு நிறைய தெரியாதுன்றது தான் ரியலாகவே உண்மை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸு குழந்தைங்களை கைட் பண்ணுறாங்க. ஆனால் எப்படி கைட் பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு ரியர், இப்போ காரில் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரியர் வியூ மிரரை வச்சுட்டு ஃப்ரண்ட்ல போக முடியுமா? பேரண்ட்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ரியர் வியூ மிரர். ஆனால் குழந்தைங்க வந்து முன்னாடி போகணும். ஆனால் இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே பின்னாடி போனதுண்டான எக்ஸ்பீரியன்ஸ், அதை வச்சுட்டு இவங்க முன்னாடி போக ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா முன்னாடி இருக்கிறது எல்லாமே வந்து மாறிட்டே இருக்கு. இப்போ ஒருத்தர், நான் வந்து ஒரு பேரண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து உதாரணத்துக்கு புக் பப்ளிஷிங் பண்ணுறேன், இப்போ பேசிட்டு இருந்தோம் இல்லைங்களா. இப்போ நானும் என் குழந்தைய புக் பப்ளிஷராக மாத்துறேன் அப்படின்னா புக் பப்ளிஷிங் இண்டஸ்ட்ரியே மாறிட்டு இருக்கு. ஸோ உன்னோட புக் பப்ளிஷிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபியூச்சருக்கு அவ்வளோ யூஸ் கிடையாது. ஏன்னா ஃபியூச்சர் வந்து எல்லாம் டிஜிட்டலாக மாறிட்டு இருக்கு. அவன் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் ட்விட்டர்லேயும் கண்டென்ட் போட்டு பெரிய பெரிய ஆளாக ஆயிட்டு இருக்கான் இல்லைங்களா. ஸோ அந்த டிரான்சிஷன் நடக்கும்போது உங்களால் அதை பிரிட்ஜ் பண்ண முடியும். ஆனால் இல்லை, கிட்ஸ் ஆல்ரெடி அவங்களுக்கு அது தெரியுது. ஸோ அந்த கேப்ஸ் பேரண்ட்ஸ்க்கு, எல்லா பேரண்ட்ஸுக்குமே இருக்குது. எல்லாமே குழந்தை, எனக்கு தெரிஞ்சு ஒரு 80% ஆஃப் the parents வந்து குழந்தைங்கள மிஸ்கைட் தான் பண்ணுறாங்க.
போன தலைமுறைக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை, இந்த தலைமுறைக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இந்த தலைமுறைக்கு நிறைய இருக்கு. எதனாலனா போன தலைமுறையில இல்லாத ஒரு விஷயம் இந்த தலைமுறையில இருக்கு. அது என்ன அப்படிங்கிறீங்கன்னா இன்டர்நெட்.
போன தலைமுறையில் ஒரு அப்பாவையோ ஒரு அம்மாவையோ நம்மளால சேலஞ்ச் பண்ண முடியாது. புரியுதுங்களா? இப்போ நீங்கள் இது சாப்பிட்டா, இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தைக்கு போயிட்டு இதை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுங்க, உடனே கூகுள் பண்ணி கண்டுபிடிச்சி இது என்னன்னு சொல்லும். நீங்கள் வந்து பொய் சொல்ல முடியாது. இப்போ ஒரு குழந்தை வந்து சொல்ல, நான் வந்து பீஸா சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னா, அப்போ இத்தாலியில எல்லாரும் பீஸா தானே சாப்பிட்றாங்க, அவங்க தானே ஹையஸ்ட் ஹெல்த், அதாவது லாஞ்சிவிட்டி இத்தாலியில வாழ்றவங்களுக்கு நிறைய இருக்கு. அப்போ இத்தாலியில டெய்லி பீஸா சாப்பிட்றவனே நல்லா தானே இருக்கான், அப்போ அவனுக்கு என்ன பிரச்சனை, நம்ம ஏன் பீஸா சாப்பிடக்கூடாது? இந்த மாதிரி குழந்தைங்க கேட்கறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இந்த தலைமுறைக்கு வந்திருக்கு. ஏன் அப்படின்னா இன்டர்நெட் இருக்கு, நாலேஜ் வந்து டெமோக்ரட்டைஸ் ஆயிடுச்சு, எல்லாருக்குமே ஓப்பன் பண்ணி விட்டாச்சு. இன்டர்நெட் வந்து என்ன பண்ணுச்சுன்னா நாலேஜை வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒருத்தவங்கள்ட்ட தேங்கி இருந்தது மாதிரி நிலைமை மாறி எல்லாருக்கும் ஈஸியாக அக்சசிபிளாக மாறிடுச்சு, குழந்தைங்களுக்கும் சேர்த்து. அப்போ அந்த குழந்தைங்க வந்து பேரண்ட்ஸே சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்காங்க, எஸ்பெஷலி அர்பன் கிட்ஸ். இதுதான் நான் வந்து நிறைய இடத்துல சொல்றதுன்றது. இன்க்ளூசிவ் டெவலப்மெண்ட்னா என்னன்னா, இந்த அர்பன் கிட்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த நாலேஜ், அந்த அக்சசிபிலிட்டி ஆஃப் நாலேஜ் வந்து ரூரல் கிட்ஸுக்கும் இருக்கணும். அதாவது இப்போ என்ன வேணும் உங்களுக்கு, அவங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் வேணும். இப்போ கவர்மெண்ட்லேயே பல சில கம்ப்யூட்டர் கொடுத்துருந்தாங்க, இப்போ தான் நிறுத்தி வச்சிருக்காங்க. They should probably restart that. நிறைய பேர் எங்கள் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு வர்றவங்க கவர்மெண்ட் கம்ப்யூட்டர் எடுத்துகிட்டு வராங்க இன்டர்வியூக்கு. கவர்மெண்ட் கொடுத்து அந்த லேப்டாப் எடுத்துகிட்டு வேலைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க இன்டர்வியூக்கு. அப்பெல்லாம் பார்க்கும்போது புல்லரிக்கும் ஆக்சுவலாக. மீன் கவர்மெண்டோட ப்ரோக்ராம் கடைசியில் போய் சேர்ந்து ஒருத்தன் இன்டர்வியூக்கு வரான் ஆக்சுவலாக. So it is not like we can நம்ம வாட்ஸ்அப்பில் உட்காந்துட்டு இல்லை ட்விட்டரில் உட்காந்துட்டு கமெண்ட் பண்ணுற விஷயமா நான் அதை பார்க்கல. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிராஸ் ரூட் லெவல் இம்பாக்ட் இருக்குது. அதே மாதிரி ஒரு இன்டர்நெட் வேணும், இங்கிலீஷ் வேணும், மூணே மூணு தான். இன்டர்நெட்டு, இங்கிலீஷு, லேப்டாப் மூணுமே இருந்துச்சுன்னா சிட்டியில் இருக்கிற குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கோ அதே நாலேஜை ஒரு கிராமத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு போய் கொடுத்துட முடியும். அவனும் இந்த சிட்டியில் இருக்கிற குழந்தையோட கம்பீட் பண்ண முடியும். இந்த டிவைடை நம்ம குறைக்கிறது ரொம்ப முக்கியம்.
சாய்நாத் வந்து everyone loves the good ட்ராட்னு ஒரு புக் இருக்கும். அதில் சைக்கிள் எப்படி ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுச்சு, கவர்மெண்ட் கொடுத்த ஃப்ரீ சைக்கிள் வந்து எப்படி ரூரல் எக்கனாமி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுச்சுன்னு எழுதியிருப்பாரு.
நிறையா ஆக்சுவலா இப்போ டிவி கொடுத்ததை பத்தி நிறைய பேர், மக்களுக்கு டிவி ஒரு முக்கியமா, அது ஒரு என்டர்டைன்மெண்ட் சாதனம் தானே.
டொமஸ்டிக் வயலன்ஸ் கம்மியாயிடுச்சு சார்.
டொமஸ்டிக் வயலன்ஸ் மாத்திரம் இல்லை, இன்ஃபர்மேஷன் டிவைட் குறைஞ்சிருச்சு. இன்ஃபர்மேஷன் இப்போ தமிழ்நாடு வந்து என்ன சொல்றாங்கன்னா பொலிட்டிக்கலி மோஸ்ட் ஆக்டிவ் ஸ்டேட் அப்படிங்கிறாங்க. இந்தியாவிலேயே மோஸ்ட் பொலிட்டிக்கலி ஆக்டிவ் ஸ்டேட் என்னன்னா தமிழ்நாடு. அதுக்கு ஒன் ஆஃப் the reason என்ன, 96% டிவி பெனிட்ரேஷன். அதாவது அப்படின்னா என்னன்னா தமிழ்நாடு ஃபுல்லா மாத்திரம் இல்லை, இந்தியா ஃபுல்லா மாத்திரம் இல்லாம உலகம் ஃபுல்லா எங்க எது நடந்தாலும் 96% மக்களுக்கும் அடுத்த செகண்ட் அவங்களுக்கு அந்த நியூஸ் போய் சேர்ந்துரும். ஏன்னா இது வந்து பிஃபோர் இன்டர்நெட்.
இந்த 96% பெனிட்ரேஷனுங்கிறது பிஃபோர் இன்டர்நெட். அப்போ வந்து டிவி மூலியம் மாத்திரம்தான் உங்களுக்கு நியூஸ் போய் சேர்றது வழி இருந்துச்சு. இப்போ இன்டர்நெட் வந்ததுனால இப்போ எல்லாருக்கும் கையிலே வந்துடுது, அதே இன்ஃபர்மேஷன் இப்போ கையில வந்துடுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை அப்போ நான் ஏமாற்ற முடியாது. நீங்கள் அவனுக்கு இன்னும் நாலேஜ் கொண்டு கொடுத்தீங்கன்னா அவன் கேள்வி கேட்பான். இதே பொலிட்டீஷியன்ஸ் போய் அவங்க போய் ஓட்டு கேட்குறாங்கன்னா அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்பாங்க, நீங்கள் போனதோட இதை பண்ணீங்களே, இதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பாங்க. So that is why Tamil Nadu is a most politically active state. And இந்த மாதிரி கொடுக்குற ப்ரோக்ராம்ஸ்லாம் it empowers a lot.
இது எல்லாத்தையும் தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் அடாப்ட் பண்ணிடுச்சு சார். சொல்ல போனால் 80ஸ்லேயே வந்து Information Technology க்கான இது கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் அப் என்விரான்மெண்ட் எப்படி சார் இருக்கு?
நிறைய பேர் வந்து நான் இந்த கவர்மெண்ட்டுக்கு ப்ரோ கவர்மெண்ட்டாக பேசுகிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க ஆக்சுவலாக. பட் நான் வந்து தமிழ்நாட்டுக்கு ப்ரோவாக ஜென்ரலாக பேசுகிறேன். நான் கவர்மெண்ட்டுக்கு ப்ரோவாக பேசுறது என்னோட குறிக்கோளும் கிடையாது ஆக்சுவலாக. இன்ஃபேக்ட் வந்து $1 ட்ரில்லியன் விஷன் நான் ஃபர்ஸ்ட் போடும்போது 2019 அப்போ இருந்த ஏடிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு தான் போய் சொன்னேன். அப்போ டிஎம்கே கவர்மெண்ட் இல்லை. இந்த 2021க்கு முன்னாடி ஒரு 5 இயர்ஸ் வந்து பயங்கரமான ஒரு அடி நம்ம பட்டுட்டோம். ஒரு 10 இயர்ஸ் வந்து ஸ்டார்ட் அப்ஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ணாமலே விட்டுட்டோம். அதாவது அந்த 2 ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த சமயத்தில் நம்ம we missed it a lot. இது வந்து ஒரு கட்சி சார்பாக நான் சொல்லலை, அந்த பீரியடை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அந்த 10 இயர், அந்த 10 இயர் பீரியட்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெங்களூர் பயங்கரமா வளர்ந்துருச்சு.
அடாப்ட் பண்ணிட்டாங்க.
அதை விட முக்கியமான விஷயம், ஹைதராபாத் பெங்களூரை மிஞ்சுற அளவுக்கு பண்ணிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக நான் ஹைதராபாத் போயிட்டு வந்தேன், ஒரு 3 டேஸ் தான் ஆச்சு போயிட்டு வந்து. ரோட்ஸ் க்ளீனாக இருக்கு, ரோட்ஸ் பெருசாக இருக்கு, ஆர்கனைஸ்டாக இருக்கு, டிராஃபிக் கம்மியாக இருக்கு, பில்டிங்ஸ்லாம் ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்கு, கச்ச கச்சன்னு இல்லை, வைப்ரண்டா இருக்கு.
நம்ம கியாவே அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க சார்.
சீரியஸா. ஸோ சூப்பராக பண்ணிட்டாங்க. அந்த 10 வருஷத்துல ஹைதராபாத் வந்து தமிழ்நாட்டை ஓவர்டேக் ஆயிடுச்சு. 3வது எக்ஸ்போர்ட் லெவல்ல இருந்தோம். அதாவது பெங்களூர், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு இருந்துச்சு. இந்த 10 வருஷத்துல என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம 4வது இடத்துக்கு போயிட்டோம், பெங்களூர் 3வது இடத்துக்கு போயிடுச்சு. இதுதான் நம்ம அடிபட்ட ஒரு ப்ராப்ளம். ஆனால் 2021க்கு அப்புறம் significant improvement in startup ecosystem வந்திருக்கு தமிழ்நாட்டில், சிக்னிஃபிகண்டாக இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
தமிழ்நாடு.
ஆனால் இன்னும் அந்த 10 வருஷத்துக்குண்டான கேப்பை நம்ம பிடிக்கல. இந்த ஒரு 2 வருஷம் இருக்கு, அப்புறம் இன்னொரு அடுத்த எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இன்னும் 5 வருஷத்துக்கு அதை அவங்க கண்டினியூ பண்ணாலும் ஒழிய நம்ம போய் அவங்கள போய் பிடிக்க முடியாது. So we are lacking behind a lot.
இப்ப தமிழ்நாட்டுல ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும்னா என்ன சார் செய்யணும்?
நல்ல ஐடியாவும் ஒரு குட் நல்ல டீமும் தான் தேவை. ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும் நிறைய பணம் தேவைன்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக அது வந்து செகண்டரி தான். இன்னைக்கு உண்மையான சூழ்நிலை என்னன்னா, கவர்மெண்ட்டை வந்து முட்டுக்கட்டை போடாமல் இருந்தாலே startups நல்லா வளரும். அதாவது கொஞ்சம் அவங்கள சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்தாலே கூட போதும், ஸ்டார்ட் அப்ஸ் நல்லா வளரும். அதுக்கு உண்டான ஒரு தூண்டுதல் இருந்தாலே போதும். கேட்டலிட்டிக் ஆக்ஷன் சொல்லுவாங்க. கேட்டலிட்டிக் ஆக்ஷன் பண்ணாலே போதும், ஸ்டார்ட் அப்ஸ் நல்லா வளரும். இப்போ startups வளர்கிறதுக்கு முக்கியமான ஒரு ரீசன் வந்து ஒரு நல்ல ஐடியாவும் ஒரு நல்ல டீமும் தேவை.
ஒரு நல்ல ஐடியாவும் நல்ல டீமும் இருந்துச்சுன்னா இந்தியா முழுக்க எக்கச்சக்கமாக ஃபண்ட் இருக்கு. இந்த விசிஸ் சொல்றாங்கல்ல, வெஞ்சர் கேபிட்டல், ப்ரைவேட் ஈக்விட்டியில் பணம் வந்து எக்கச்சக்கமாக வச்சிருக்காங்க. அவங்களோட ரியல் ப்ராப்ளம் என்னன்னா யார்கிட்ட போயிட்டு இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியல. எந்த ஃபவுண்டர்கிட்ட போய் பார்த்தாலும் அவங்களுக்கு அரைகுறை நாலேஜ் இருக்கு, ஐடியா சரியா இல்லை. திருப்பி பண்ணதே நானும் ஒரு உபர் பண்றேன், நானும் ஒரு ஓலா பண்றேன், நானும் ஒரு ஸ்விக்கி பண்றேன்.
நான் அடுத்ததான் சார் கேட்கலான்னு வந்தேன். ஸ்டார்ட் அப் பேசும்போது பயங்கர ஃபேன்சியாக இருக்குது. ஆனால் நேமே மென்ஷன் பண்ணலாம், கூங்கிற நிறுவனம் வந்து மேட் இன் இந்தியான்னு ஆரம்பிச்சாங்க. பட் 2 இயர்ஸ் கூட அவங்க சர்வை பண்ண முடியல. எல்லாமே பார்த்தீங்கன்னா புக்ஸில் வந்து இருந்தபோது ப்ராஃபிட்டாக, ஆனால் ஸ்டார்ட் அப்பில் வந்து அதே மாதிரி இந்த ப்ராஃபிட்டுமே ஈவன் நம்ம ஓலா எடுத்து பார்த்தா கூட இன்னும் ப்ராஃபிட் பண்ண ஆரம்பிக்கல சார்.
அது தவறு இல்லை ஆக்சுவலாக. அதுல வந்து புரிதல் இல்லாத ஒரு தன்மை இருக்கு. ஓகேங்களா? startups எப்படி ஒர்க் ஆகும்னா, ஃபர்ஸ்ட் ஒரு 5ல இருந்து 10 வருஷத்துக்கு வந்து லாஸ்ட்ல போகும். ஓகேங்களா? ப்ராஃபிட் வந்து பின்னாடிக்கு தான் வரும். ஃபர்ஸ்ட் 5 இயர்ஸ் கிட்ட ப்ராஃபிட் வரவே வராது, வரணுன்ற அவசியமும் இல்லை. ஏன்னா மார்க்கெட்டை கிரியேட் பண்றாங்க. நிறைய startups வந்து அந்த மார்க்கெட்டை உருவாக்குது. அந்த மார்க்கெட்டை உருவாக்குற டைம்ல வந்து ப்ராஃபிட் பண்ண முடியாது. அந்த ப்ராஃபிட் இல்லாத தன்மையை ஃபில் பண்றதுக்கு தான் இந்த வெஞ்சர் கேபிட்டலும் ப்ரைவேட் ஈக்விட்டியும் உள்ள வராங்க. அவங்க தான் அந்த பணத்தை கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்கன்னா, அந்த 5 வருஷம் அவங்க பணம் இன்வெஸ்ட் பண்ணி அந்த ஸ்டார்ட் அப்பை வளர்த்து விட்டுட்டாங்கன்னா 5 வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு 20 வருஷத்துக்கு அதுல இருந்து வந்து அவங்களுக்கு இன்கம் ஜென்ரேட் ஆகும். அவங்களுக்கு விவரம் தெரியாம இப்போ ஒரு கோடிக்கணக்கில் போடுறவங்க இவ்வளோ விவரம் தெரியாம போடுவாங்களா யோசிச்சு பாருங்க, பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு கேம்பிள் கூடாது. என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஒரு 10 கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா 10 கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அதுல 2-3 கம்பெனிஸ் தான் பெருசா சக்சஸ் வரும். மீதி 7 வந்து மீதி 8ஓ இல்லை 9ஓ ஈவன் 9 கூட செத்து போயிடும். சரியா இல்லாம அந்த லாஸை ஈடுகட்டுற அளவுக்கு அந்த ஒரு கம்பெனி வந்து அவங்களுக்கு இன்கம்மை கொடுத்துரும். அப்ப அவங்க அந்த கேமை கரெக்டா விளையாடுறாங்க. நம்ம வெளியில இருந்து பார்க்கும்போது நாம என்ன பண்ணோம், ஏதோ ஒரு கம்பெனி எடுத்துக்கிட்டு இந்த கம்பெனி லாஸ்ட்ல போகுதுன்னு. ஆனா அவனை போர்ட்ஃபோலியோ எடுத்து பார்க்கணும். அந்த விசி இருக்கான் இல்லையா, இப்போ எவனோ ஒருத்தன் வந்து இப்போ ஓலா இல்லை ஊபர் ஸ்விக்கியில் இன்வெஸ்ட் பண்றான்னா அந்த மாதிரி ஒரு 10 கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணியிருப்பான். அந்த 10 கம்பெனில ஏதோ ஒரு கம்பெனி மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்கும். இந்த மீதி இருக்கிற 9 கம்பெனி நம்ம பார்த்துட்டு இருப்போம். அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு ஒரே கிடையாது. ஏன்னா அந்த ஒரு கம்பெனி அவனுக்கு ஹிட் ஆயிடுச்சு இல்லையா, அதுல இருந்து அவனுக்கு எல்லா பணமும் வந்துருச்சு. So he made his profit தான். ஆனா இது நமக்கு கெடுதி கிடையாது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சில சில விஷயங்கள்லாம் கெடுதி இருக்கு, பெரும்பாலும் கெடுதி கிடையாது. ஏன்னா இது மார்க்கெட்டை கிரியேட் பண்ணுது. அவ்வளோ பணமும் மார்க்கெட்டுக்குள்ளார வருது. அந்த பணம்லாம் என்ன நமக்கு தான் திருப்பியும் எக்கானமிக்குள்ள சர்க்குலேட் ஆகுது. இப்போ ஒருத்தன் ஓலால போடுறான்னா அவன் என்ன பண்றான், எம்ப்ளாயிஸ் ஹையர் பண்றான். எம்ப்ளாயிஸ் என்ன பண்றான், அவனுக்கு சம்பளம் கொடுக்கணும். ஸோ அதுக்கு அந்த காசுலாம் செலவாகுது. அப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எங்க போகுது, மக்கள்கிட்ட தான் திருப்பியும் வருது.
மக்கள்கிட்ட தான் வருது.
சரியா போகாத startups கூட, நல்லா பண்ணாத startups கூட அந்த பணம் கூட இன்வெஸ்டர் பணம் கூட நமக்கு தான் வருது ஆக்சுவலா இன்டைரக்டா பார்த்தீங்கன்னா. ஸோ எக்கானமியை டெவலப் பண்றதுல even failed startups contribute a lot. அதனால it's not a problem. அது வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியறது இல்லை. ஆனால் ஸ்டார்ட் அப்ல சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. உதாரணத்துக்கு வந்து இப்போ இவங்கள்ட்ட நிறைய பணம் இருக்கிறது என்ன பண்றாங்கன்னா தேவையில்லாத டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க ஆர்டிஃபிஷியலா. அதாவது ஒரு பொருளோட விலை உண்மையாலுமே 10 ரூபா இருக்கு, இவங்க அதை 6 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்கள்ட்ட இப்போ ஃபண்ட் இருக்கு, அதனால வந்து 10 ரூபா இருக்கிற பொருளை வேணும்னே 6 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஃபண்ட் இருக்கு,
அப்படி விற்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா உண்மையாலும் அப்ப ஃபண்ட் இல்லாதவனால என்ன பண்ண முடியலன்னா கம்பீட் பண்ண முடியல. ஏன்னா மக்கள் ஆட்டோமேட்டிக்கா 6 ரூபாய் எவன் கொடுக்குறானோ அவன்கிட்ட வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்ப யாரா இருக்குன்னா அந்த ஃபண்ட் இல்லையோ அவங்க 10 ரூபா பொருளை 10 ரூபாய் அவங்களால விற்க முடியும். ஏன்னா லாஸ்ட்ல விற்க முடியாது. ஃபண்ட் இருக்க என்ன பண்றான்னா இனிஷியலா லாஸ் பண்றான். லாஸ் பண்ணி அவன் அந்த காம்படிஷன் எல்லாம் காலி பண்றாங்க. பண்ணதுக்கு அப்புறம் இவன் என்ன பண்றான், 10 ரூபா பொருளை 20 ரூபாய்க்கு விற்க ட்ரை பண்ணுவாங்க சில சமயத்துல. இந்த மாதிரி விஷயங்களும் ஸ்டார்ட் அப்ஸ்ல பண்றாங்க. இது தவறு ஆக்சுவலா. பட் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றது கவர்மெண்ட்ல சில ரெகுலேஷன்ஸ்லாம் இப்போ கொண்டு வரதை பேசிட்டு இருக்காங்க. அது கரெக்டாக பண்ணணும், அது யாருக்கும் அஃபெக்ட் பண்ண முடியாத மாதிரி. இது ஃபேர் மார்க்கெட் பாலிசி அப்படிலாம் இருக்கு. அது கொண்டு வந்தாங்கன்னா it will be fine.
இது Capital side sir. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் கொண்டு வந்து இன்னொன்று gig economy.
Gig economy okay.
இப்போ ஊழியர்கள் சைடு யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு சைடு வந்து நல்ல ஒரு ஃபேன்சியாக நல்ல சேலரி வருது, எல்லாம் ஓகே. ஆனால் ஒரு ப்ராடக்ட் உண்டாக்குறப்ப 100 பேர் தேவைப்படுவாங்க. ஆனால் ப்ராடக்ட் நல்லா செட்டில் ஆன பிறகு உண்மையிலேயே 100 பேர் தேவைப்பட மாட்டாங்க. இந்த 70 பேர் ஈஸியாக லே ஆஃப் அந்த பிரச்சனை இருக்கே சார் தொடர்ந்து இந்த ஸ்டார்ட் அப் இண்டஸ்ட்ரியில்.
இல்லை, லே ஆஃப்க்கும் ப்ராடக்ட் மெச்சூரிட்டிக்கும் ஆக்சுவலாக சம்மந்தம் இல்லை. அது எப்படி ஆகுதுன்னா, லே ஆஃப் ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு க்ரோத் ப்ரொஜெக்ஷன் வச்சுக்கிறாங்க ஸ்டார்ட் அப்ஸில். உதாரணத்துக்கு நான் வந்து 100 கோடி பண்ணுறேன், இந்த வருஷம் 100 கோடி பண்ணுறேன் ஒரு டார்கெட் வச்சிடுறாங்க. இல்லை 500 கோடி பண்ணுறேன், 1000 கோடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டார்கெட் வச்சுக்கிறாங்க. அந்த டார்கெட்டை பேஸ் பண்ணி நிறைய ஹையர் பண்ணுறாங்க. இந்த 1000 கோடி பண்ணுறேன்னா அது பண்ணுறதுக்கு இத்தனை பேர் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஹையர் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த பிளானுக்காக ஹையர் பண்ணிட்டே போகிறாங்க. திடீர்னு என்ன ஆகுது, வேற ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால அந்த 1000 கோடியை அவங்களால அச்சீவ் பண்ண முடியல. அந்த 1000 கோடிங்கிறது 500 கோடி தான் அவங்களால அச்சீவ் பண்ண முடியுது. 50% தான் அச்சீவ் பண்ண முடியுதுன்னா அப்போ என்ன ஆகுதுன்னா, பணம் போட்டவங்களாம் என்ன பண்றாங்கன்னா கொஸ்டின் பண்றாங்க, எது உனக்கு எதுக்கு இவ்வளோ ஆளு, இதுக்கெல்லாம் பே பண்ணணும், நமக்கு ப்ராஃபிட்டபிலிட்டி வரல, இந்த மாதிரி சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்கும் பொழுது தென் ஸ்கேல் பேக் பண்றாங்க. இந்த க்ரோத் நடந்துட்டே இருந்துச்சுன்னா லே ஆஃப் பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலாக க்ரோத் நடக்காம க்ரோத் ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு. இப்போ மார்க்கெட் வந்து ரிசெஷன்ல போயிடுச்சு. ஏன் இப்போ லே ஆஃப் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் 2-3 இயர்ஸாகவே யூஎஸ் வந்து ரிசெஷன்ல போய் அப்புறம் வந்து எலெக்ஷன் ப்ராப்ளம்ஸ்லாம் ஆகி இப்போ ட்ரம்ப், இது இப்போ இன்னும் கேட்டிங்கன்னா இந்த ட்ரம்ப் இவங்க கமலா ஹாரிஸ் அந்த எலெக்ஷன் முடியிற வரைக்குமே இன்னும் யூஎஸ் வந்து ஒரு மாதிரியா ஓகே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் திருப்பியும் டேக் ஆஃப் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. Which is like November வரைக்கும் ஒன்றும் பெருசாக மூவ்மெண்ட் இருக்காது. ஸோ இந்த எக்கனாமிக் அன்சர்டன்டினால ஸ்டார்ட் அப்ஸோட க்ரோத் அஃபெக்ட் ஆச்சு. அஃபெக்ட் ஆனும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து என்னை காப்பாத்திக்கிறேன், I don't want to die. Startups வந்து I don't want to shut down, so நான் என்ன சேவ் பண்ணிக்கிறேன்ட்டு எம்ப்ளாயிஸை கட் பண்ணுறாங்க. அதுதான் லே ஆஃப்ல போய் ரிசல்ட் ஆகுதே தவிர வேற இதுதான் நார்மல் சைக்கிள். இது க்ரோத். இது ஒரு இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல சொல்லுவாங்கல்ல, புல் மார்க்கெட் பியர் மார்க்கெட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு 7 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் ஒரு சைக்கிள் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு 7 இயர்ஸுக்கும் அப்படியே க்ரோ ஆகிட்டே இருக்கும். ஒரு 7 இயர்ஸ்க்கு அப்புறம் திருப்பியும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். எக்கனாமிக் சுச்சுவேஷனாக இருக்கும், சில சமயத்தில் வார் ட்ரிகர்டாக இருக்கும், சில சமயத்தில் வந்து அப்போ யுக்ரைன் வார் வந்துச்சு இல்லையா, யுக்ரைன் வார் அதெல்லாமே கனெக்ட் பண்ணி தான் அந்த டிப்ரெஷன் அந்த ரிசெஷன் வந்துச்சு.
இப்போ வாருமே கூட நடந்துட்டு தான் இருக்கு.
சில பார்த்தீங்கன்னா கல்ஃப் வார் வந்துச்சு ஒரு சமயத்தில். அப்புறம் வந்து இந்த லேமன் பிரதர்ஸ் ப்ராப்ளம் வந்துச்சு. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் அந்த ரிசெஷன் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று ட்ரிகர் ஆகி அப்படியே இந்த ரிசெஷன் ஓடி வந்துடும். அப்போ அது அந்த சமயத்தில் நிறைய லே ஆஃப் நடக்கும். அது ஆல்சோ கொஞ்சம் மார்க்கெட் கரெக்ஷனும் கூட. அப்போ
டிசம்பருக்கு அப்புறம் சரியாயிடும் மேபி.
இப்போ சொல்றாங்க ஆஃப்டர் நவம்பர் எலெக்ஷன்ஸ் அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து சரியாயிடும். இர்ரெஸ்பெக்ட் ஆஃப் who வின்ஸ்ன்னு நினைக்கிறேன். யார் மார்க்கெட் வந்து அன்சர்டனிட்டி தான் பனிஷ் பண்ணும். நல்லவனோ கெட்டவனோ எவனோ ஒருத்தன் இருந்தா சரி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் மார்க்கெட்டுக்கு.
இப்போ ஸ்டார்ட் அப் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இப்போ கிராமத்தில் இருக்கிற ஒரு இளைஞர், அவருக்கு ஒரு ஐடியா இருக்கு, வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் எங்கே பார்க்கறதுன்னு தெரியல, அவர் என்ன சார் பண்ணணும்?
அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இப்போ ரொம்ப கம்மி. ஒரு கிராமத்தில் இருக்கிற இளைஞர் வந்து ஒரு நல்ல ஐடியா இருக்குன்னா ஃபர்ஸ்ட் அவர் என்ன பண்ணலான்னா, நிறைய தமிழ்நாடு தான் ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் டிபிஐஸ்ன்னு சொல்லுவாங்க, டெக்னாலஜி பிஸ்னஸ் இன்குபேட்டர்ஸ். இந்தியாவிலேயே அதிகமான டிபிஐஸ் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு வந்து நிறைய குறியீடுகள்ல நம்பர் 1ல இருக்கு. இந்த டிபிஐன்ற குறியீடுலையும் நம்ம தான் நம்பர் 1ல இருக்கோம் கிட்டத்தட்ட. ஸோ இந்த டிபிஐஸ்க்கு அவர் அணுகலாம். அவங்களோட வேலையே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இடம் கொடுத்து அதுக்கு அங்கே ஒரு ஃபண்டு கிராண்ட்டு அதெல்லாம் இருக்குது. அந்த கிராண்ட்லாம் இருக்குது. அங்கே கொடுத்தோம்னா அவங்க வந்து கொஞ்சம் கோச் பண்ணுவாங்க. அந்த குவாலிட்டி வந்து இன்னும் இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு இல்லை. பட் ஆனால் அதுக்குண்டான பேஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இப்போதைக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. அங்கே போனாருன்னா அங்கே வந்து அவங்களுக்கு வந்து நிறைய பேரோட கனெக்ஷன் இருக்குது. இப்போ வெஞ்சர் கேபிட்டல்ஸ், அப்புறம் ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ், மென்டர்ஸ் எல்லாம் கனெக்ஷன் இருக்குது, அவங்க கொடுப்பாங்க. ஸோ அதுதான். அது இல்லாமல் நிறைய இப்போ நாங்கள் வந்து ஒரு ஐடியா பட்டுறேன் நாங்கள் ஒன்று ரன் பண்ணுறோம், எங்களை அப்ரோச் பண்ணலாம். ஸோ நாங்களும் அந்த கைட் பண்ணுறோம். நிறைய பண்ணுறாங்க. இப்போ செக்கோயா கேபிட்டல்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விசி ஃபார்ம் இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா சர்ஜின்னு ஒன்று ரன் பண்ணுறாங்க. அவங்க வந்து அந்த ஏர்லி ஸ்டேஜ் ஐடியாஸ் இருக்குங்களா, அதை நீங்கள் அங்கே போய் பிச் பண்ணலாம். பண்ணீங்கன்னா அவங்க வந்து ஃபண்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அக்சல்னு இன்னொரு வெஞ்சர் கேபிட்டல் ஃபார்ம் இருக்குது. அவங்களும் ஒரு ஏர்லி ஸ்டேஜ் ப்ரோக்ராம், இப்போ நாங்கள் ஐடியா பற்றி ரன் பண்ணுற மாதிரி அவங்க ரன் பண்ணுறாங்க. ஸோ எக்கச்சக்கமாக கூகுள் பண்ணால் போதும். நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இன்ஃபர்மேஷன் ஒரு கிளிக் ஆஃப் the பட்டனில் அவைலபிளாக இருக்குது. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா, கிராமத்தில் இருக்கிற நம்ம பசங்களுக்கு வந்து ரெண்டு பெரிய ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று, ப்ரெசன்டேஷன் ஸ்கில்ஸ் இல்லை. ஐடியா இருக்குது அவங்களுக்கு, ஐடியா கூட நல்லா கூட இருக்குது, ப்ரெசன்டேஷன் ஸ்கில்ஸ் இல்லை. ரெண்டாவது இங்கிலீஷ் ஸ்கில்ஸும் இல்லை. இப்போ நீங்கள் இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கிலீஷும் ப்ரெசன்டேஷன் ஸ்கில்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இங்கிலீஷ் கூட செகண்டரி, ப்ரெசன்டேஷன் ஸ்கில் ரொம்ப முக்கியம். அதில் நம்ம ரொம்பவே கோட்டை விட்டு நம்மளால தெளிவாக ஒரு விஷயத்த ப்ரெசன்டேஷன்னா ஸ்லைடு ப்ரிப்பேர் பண்ணுறது கிடையாது.
கம்யூனிகேஷன் ப்ராப்பரா.
கம்யூனிகேஷன் அதே சமயத்தில் கம்யூனிகேஷனா இங்கிலீஷ்னு நினச்சிக்கிறாங்க. English is a language. கம்யூனிகேஷன்னா ஒன்றுமே கிடையாது. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிச்சான்னு என்னால் திருப்பி வெரிஃபை பண்ண முடிஞ்சிச்சுன்னா அதான் கம்யூனிகேஷன்.
கிளாரிட்டி வேணும்.
இப்போ அது கம்யூனிகேஷன் வந்து டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க. It's an acknowledgement process. நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு என்னால் கணிக்க முடிஞ்சிச்சுனாலே I know communication is happening. இல்லைன்னா it's just your speaking. There is a difference between speaking and communication <laughs> இல்லையா?
நிச்சயம் sir.
நான் பேசுறேன், அது கம்யூனிகேஷன் இல்லை. நான் பேசுறது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா it becomes communication. நான் பேசுறது வெறுமனே பேசுறது மாத்திரம் வெறும் ஸ்பீக்கிங் தான், it's not communication. எதிராளிக்கு புரியலன்னா it's not a communication. <laughs> அப்ப ஏன் கம்யூனிகேஷன் வீக்னா எதிராளிக்கு புரியாத மாதிரி நம்ம பேசுறோம். ஒரு ஐடியாவை எக்ஸ்பிளைன் பண்றோம்னா எதிராளிக்கு புரியாத மாதிரி பேசுறோம். இதெல்லாம் தான் நாங்கள் ஐடியா பட்டறையில ஃபிக்ஸ் பண்றோம். ஆக்சுவலா அவங்க உள்ள வரும்பொழுது ஒரு இன்வெஸ்டர், இந்த இடத்துல எதிராளிங்கிறது யாருன்னா இன்வெஸ்டர் இருக்கான். இன்வெஸ்டருக்கு புரியுற மாதிரி ஒரு ஐடியா எப்படி சொல்றது அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப வீக்கா இருக்கும்.
நீங்க ஜூனியர் 150 வாரம் எழுதிருக்கீங்க சார் கிட்டத்தட்ட கனவு. அதை படிச்சு பார்த்துட்டு யாராவது பிஸ்னஸ் பண்ணவங்க இருக்காங்களா? அது உங்களுக்கு பிடித்தவங்க யார்?
நிறைய நிறைய பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 10, 20 மேபி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இதுல ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒருத்தர் வந்து அந்த முந்திரி வந்து ரொம்ப ரெகுலரா அவர் ஃபாலோ பண்ணி விடாம பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலா மினிஸ்டர் போய் பார்க்கறது, கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் பார்க்கறது, கடலூர் கலெக்டர் போய் பார்க்கறது சொல்லிட்டு அந்த முந்திரி பழம் தூக்கி போடுறோம் இல்லைங்களா, அந்த முந்திரி பழம் தூக்கி போடுறதுலேருந்து ஒரு ஜூஸ் தயாரிக்க நான் வந்து ஃபென்னின்ற ஒரு ஆல்கஹால் தயாரிக்கலாம். இந்த கோவாலெல்லாம் பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி, ஏன்னா நம்ம ஊர்ல தான் ஆல்கஹால்னு சொன்ன உடனே நமக்கு சண்டைக்கு வந்துடுறாங்க இல்லையா, அதனால நம்ம ஆல்கஹால் தயாரிச்சு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் விற்க தேவையில்லை. But you can make lot of money. Waste product அது, we don't have to throw it. So அதனால அதை நம்ம நிறையா பணம் பண்ணலாம். பட் we don't உள்ளூர் சந்தையில் விற்க தேவையில்லை. உள்ளூர் சந்தையில் விற்றா தானே நம்ம சண்டை போட வேண்டியிருக்கு.
Ban TASMAC, ban TASMAC.
அதனால TASMAC அந்த சண்டைக்குள்ளார போகணும். அதனால எக்ஸ்போர்ட் தான் நான் எழுதியிருந்தேன். பட் அவர் என்ன சொன்னாரு, அவர் என்ன நினைச்சாருன்னா, ஓகே ஆல்கஹால் தான் கவர்மெண்ட் பர்மிஷன் வாங்கணும், லைசன்ஸ் எடுக்கணும், அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்றதுனால அதுல இருந்து ஆல்கஹாலை எடுத்துட்டு வெறும் ஜூஸா பண்றதை ட்ரை பண்றாரு. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் பண்றாங்க. ஆக்சுவலாக நிறைய ஐடியாஸ் வந்து அது நாங்கள் இதுல வந்து Vikatan கனவு சீரீஸ்ல கனவு நிஜமாகிறது அப்படிங்கிற ஒரு செக்ஷன் இருக்கு.
ஓகே, அவ்வளோ பேர்.
ஒவ்வொரு அதாவது ஒரு 150 எழுதணும்னா ஒரு 30, 40 எழுதுனதுக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே சில பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணிட்டோம், அந்த 40வது இடத்த எபிசோடுக்கு அப்புறம் கனவு நிஜமாகிறதுன்னு ஒரு காலம் போட ஆரம்பிச்சோம்.
ஆமா ஆமா சார், பாக்ஸ்ல வந்துருந்தது.
ஸோ அதில் பாக்ஸ் ஐட்டம் போட்டு அந்த ஆண்டர்பிரினரை பற்றி போட்டு அவர் எந்த ஐடியாவை எடுத்து பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அதை எழுத ஆரம்பிச்சோம்.
ஆமா,
அந்த கிளிப்பிங் எடுத்தாலே உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர். அதுக்கப்புறம் சிலதை கவர் பண்ண முடியல, அது ஒரு 10-20 இருக்கும். ஸோ அதெல்லாம் சேர்த்தீங்கன்னா வந்துடும்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுங்கிறது முந்திரி ஐடி தான். அவர் தான் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா அவர் ரொம்ப பர்சீவ் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப ஒரு பிஸ்னஸை தொடங்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, நிறைய மெனக்கெட வேண்டியிருக்கு. நம்ம ஈஸியா வந்து விட்டுட்டு போயிடும், ஓகே ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு.
கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். அந்த
ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து அவர் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆடி வந்தாச்சு, அப்போ ஆஃபர்ஸும் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம்? ஆமாங்க, ஜூலை 1 ஆகஸ்ட் 16 வரை நம்ம மதுரை மகன்யாசில் நீங்கள் வாங்கும் ஆடைகளுக்கு 5% முதல் 55% வரை ஆடி தள்ளுபடி விலையில கிடைக்கும். இது பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம்.